ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் கம்பீர் கொடுத்த அழுத்தத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக virat kohli இப்போ வந்து வழிக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். rohit sharma அந்த முடிவை ஆல்ரெடியே வந்து எடுத்துட்டாரு. இப்போ வந்து விராட் கோலியும் வந்து ரோஹித் எடுத்த ஒரு முடிவுக்கு இப்போ வந்து வந்திருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் முதல் டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து அவருடைய 30வது டெஸ்ட் சதத்தை வந்து பதிவு பண்ணார். ஆஹா, கோலி வந்து ஃபார்முக்கு வந்து திரும்பிட்டாரு, இனிமேல் இந்தியாவை யாராலையும் வந்து தடுக்க முடியாது, தொடர்ந்து நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து நினைச்சாங்க. இந்தியாவும் வந்து முதல் டெஸ்ட் மேட்சை பும்ரா தலைமையில் வந்து கைப்பற்றி 1-0 அப்படிங்கிற கணக்கில் முன்னிலையும் வந்து பெற்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து சரியான ரன்கள் வந்து சேர்க்கலை. ஆல்ரெடி rohit sharma வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு. இப்போ virat kohli வந்து சோபிக்க தவறுன காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அந்த டெஸ்ட் சீரியஸை 3-1 அப்படிங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியா கிட்ட பார்த்தீங்கன்னா படுதோல்வியை வந்து அடைஞ்சாங்க. 3 கேமில் ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சாங்க. அதுலேயும் வந்து 4-1 அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா மழை குறுக்கிட்டதுனால ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சுது. அந்த டெஸ்ட் மேட்ச் வந்து மழை தான் நம்மளை காப்பாற்றுச்சு, நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பெருசாக வந்து காப்பாற்றலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இதற்கு முன்னதான் நடந்த நியூசிலாந்து தொடர்லையுமே 3-0 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா தோத்ததற்கும் virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேர் மேலே தான் வந்து குற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வயசு ஆனாலுமே கூட சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த கொடுத்த வாய்ப்பை ஏதாச்சும் 1-2 போட்டியிலாச்சும் இவங்க வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பலாக வந்து ஆடினாங்க. அதுலேயும் virat kohli பார்த்தீங்கன்னா 10 இன்னிங்ஸில் வந்து ஆடிருப்பார். அதில் வந்து 8-9 இன்னிங்ஸில் வந்து ஒரே மாதிரி முறையில் தான் வந்து அவுட் ஆகிட்டே இருக்காரு. ஒரு சீனியர் வீரருக்கு இது வந்து நல்லது கிடையாது. ஏதோ வந்து இப்போ தான் cricket ஆட புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு யங் பிளேயரு கண்டினியூஸாக ஒரே மாதிரி அவுட் ஆகுறாரு அப்படின்னா அது வேற. இப்போ ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து ஷார்ட் பால் பிரச்சனை இருக்கும், அது எல்லா டீமுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஈஸியாக ஷார்ட் பால் போட்டு அவர் வந்து அவுட் ஆக்கிடுறாங்க. அப்போ இந்த ஒரு வீக்னஸை வந்து அவர் வந்து மாற்றிக்கவே இல்லை. அதனாலே தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ஓரம் கட்டிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ விராட் கோலிக்கு வந்து ஆஃப் சைடில் வந்து கரெக்டான லென்த்தில் போட்டாங்க அப்படின்னா அந்த பால் அடிக்க ட்ரை பண்ணுவார், எட்ஜ் ஆகும், ஸ்லிப்பில் நின்று கேட்சை பிடிச்சிருவாங்க. ஸோ இதே மாதிரி தான் virat kohli தொடர்ந்து வந்து அவுட் ஆகிட்டே இருந்தார். இதனால கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து virat kohli ரோஹித் சர்மாவுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். சீனியர்கள் அப்படிங்கிற அந்த சலுகையெல்லாம் வந்து கட் பண்ணாங்க. இனிமேல் எல்லாருமே வந்து நெட் ப்ராக்டிஸில் குறிப்பிட்ட நேரம் வந்து விளையாண்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து போட்டாங்க. அதே மாதிரி ரஞ்சி டிராஃபி முதல் தர போட்டிகளில் தொடர்ந்து நீங்கள் வந்து ஆடணும், உடம்பை வந்து முழு ஃபிட்டாக வந்து வச்சுக்கணும். அது வந்து கேப்டனாக இருக்கட்டும் சீனியர் வீரராக இருக்கட்டும் அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, ஃபிட்டாக இருந்தால் மட்டும் தான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த கண்டிஷனை வந்து கம்பீர் வந்து போட ஆரம்பிச்சார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மும்பை அணிக்காக ரஞ்சி டிராஃபியில் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஆட ஆரம்பிச்சதோட மட்டும் இல்லாமல் வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரன்னிங்கும் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஓடிட்டு இருக்காரு, ஓரளவு கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. rohit sharma இந்த மாதிரி வந்து டீமுக்காக ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு ரஞ்சியில் ஆடுறப்ப விராட் கோலி சைலண்டாகவே வந்து இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ரஞ்சி அணியில் வந்து ஆட போறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. டெல்லி அணிக்காக virat kohli வந்து களமிறங்க போறாராம். கடைசியாக virat kohli ரஞ்சி டிராஃபியில் ஆடினது அப்படிங்கிற பார்த்தோன்னா 2012 தான் வந்து கடைசியாக வந்து ஆடினாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆட போறாரு. ஜனவரி 30ஆம் தேதி வந்து virat kohli வந்து ஆட போறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜனவரி 30ஆம் தேதி வந்து டெல்லி அணி வந்து ரயில்வே அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஆட போறாங்க. அதில் வந்து virat kohli வந்து களமிறங்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து கம்பீர் கொடுத்த அழுத்தத்தினால இப்போ ஒரு வழியாக வழிக்கு வந்து விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா ரஞ்சியில் வந்து ஆட போறாரு. நன்றி.